Welcome to Chendur Vasumathi Kitchen. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது புதினா சாதம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். புதினா, பெரிய வெங்காயம், வேர்க்கடலை, கொத்தமல்லி, கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், கடுகு, கடுகு உளுந்தம்பருப்பு, 2 பச்சை மிளகாய், 5 பல் பூண்டு, இஞ்சி சிறிதளவு. எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் போட்டு வதக்கணும். கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கக்கூடாது, கொஞ்சம் வதங்கினா போதும். இப்போ புதினா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி இருக்குல்ல, அதை போட்டுக்கலாம். கொத்தமல்லி வேணான்றவங்க கொத்தமல்லி போட வேண்டாம், வெறும் புதினா போட்டே செய்யலாம். கொத்தமல்லி சேர்த்தா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குன்றனால நான் சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வரணும். சாதத்தை குழையாமல் உதிரி உதிரியாக நல்லா பொங்கி எடுத்து வச்சுக்கணும். இதை அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் வச்சுருக்கோம்ல, கொஞ்சோண்டு அதை போட்டுக்கலாம்.
அரைச்சி வச்சுருக்கோம்ல புதினா பேஸ்ட்டு, அதை சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப்பு சாதம் எடுத்து வச்சுருக்கேன், அதுக்கு தக்கன உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம வதக்கி அரைச்சிருக்கிறதுனால கொஞ்சம் வதக்கினா போதும். ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம ரைஸை போட்டு கிளற வேண்டியது தான். நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ரைஸை போடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கிண்ட வேண்டியது தான். புதினா ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. Thank you for watching.